மாமன்னர் மருதுபாண்டியர்கள் இருநூற்று இருபத்து நான்காவது நினைவு தினத்தையொட்டி ராமநாதபுரம் நகரில் மருதுபாண்டியர்களின் அலங்கரிக்கப்பட்ட படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அகமுடையர் புலிப்படை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வில் ராமநாதபுரம் நகர் மற்றும் சுற்றுவட்டார அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு மரியாதை செலுத்தினர்.
வாளேந்தி வருவாரு, வாங்குயரங்கிருப்பாரு, வெள்ளையங்கை விரட்டி வந்த வேங்கைய பாரு. மருதாங்க சீமையுமே மக்கள் எல்லாம் பேசிக்குமே, ஐயா உன் முகம் பார்த்தா கம்பீரமே. மூன்றெழுத்து சொன்னாலே போதும் மருத மரமோ தாங்க செய்யும். எக்குலத்து மக்களும் சொல்லும் முக்குலத்து பெருமைதானே.
வாங்க, பஸ் ஸ்டாண்ட் வாங்கப்பா. இந்த அந்த காலை ஆ
யார் பேசுன்னு தெரியுமா?
ஆளை பார்த்து ஆளை பார்த்து.
யார் பேசுன்னு தெரியுமா?
மருதுபாண்டியர்.
சால்வை.
ஒரு நிமிஷம் இல்லைங்க.
இங்க பாருங்க.
தலைவரே, அப்படியே உட்காருங்க.